இவனு கையும் ரஹிமகுள்ள ரௌதத்து முஹிபின் அப்படின்னு ஒரு கிதாப் இருக்காங்க அந்த கிதாப்ல லவ் காதல் முஹப்பத் அல் ஹுப் என்ற வார்த்தைக்கு கிட்டத்தட்ட அரபியில அறுபது வார்த்தைகளை கொண்டு வரான் அறுபது வார்த்தைகள் காதலுக்கு அரபியில பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி அதுல ஒரு வார்த்தை தான் மவத்தா இந்த வார்த்தையை அல்லாஹு ரப்புல் ஆலமின் குரானிலே பயன்படுத்துகிறான் அல்லாஹு ரப்புல் ஆலமின் உங்களில் இருந்தே உங்களுடைய பெண் பிள்ளை உங்களுடைய மனைவிமார்களை அல்லாஹ் ரபுல் அலமின் படைத்தது அல்லாஹுடைய அத்தாட்சியில் உள்ளது ஏன் அந்த பெண்ணிடம் இருந்து நீங்கள் மன நிம்மதியை அமைதியை தேடுவதற்காக உங்களுக்கு இடையில் ஒரு வித்தியாசமான நேசம் அது ஒரு வித்தியாசமான காதல் அது அதையும் ஏற்படுத்துவதற்காக அருள் ரமத் என்றால் ஒரு மனைவியை முழுமையாக மனிதர் என்ற அடிப்படையில் கல்யாணம் பண்ணும் போது அவருக்கு இருந்த குஷி கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு மூணு அவருக்கு போன் பண்ணாலே வாய்ஸ் தான் அப்படி இருந்த ஒரு மனிதன் எத்தனை ஆண்டுகள் அப்படி வாழ்வா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு பத்து வருஷம் அதுக்கு மேல அன்பு குறையும் அந்த அன்பை அவன் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு பிறகு இன்னும் நல்லா சர்த்த சொல்ற என்ன வேணும் என்ன வேணும் ரஹ்மத்து வேணும் இப்ப இந்த மவத்தும் இந்த காதலும் இந்த அன்பும் ரஹ்மத்தும் இணைந்தால் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் அந்த பெண்ணிடம் இருந்து நீங்கள் அமைதியை மன நிம்மதியை பெறலாம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குரானிலே கூறுகிறார் கணவன் மனைவியுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்றால் முதலாவது தேவை காதல் விரும்பணும் அவங்களை நேசிக்கணும் கணவன் மனைவி எப்ப நேசிக்கணும் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கிடையாது எப்ப நேசிக்கணும் கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு ஹலாலாக மாறியதற்கு பிறகு அந்த கணவன் மனைவியை நேசிக்க வேண்டும் மனைவி கணவனை நேசிக்க வேண்டும் அப்பதான் ஐ லவ் யூ இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பகிரப்படணுமே தவிர வாட்ஸ்அப்ல அந்த அதுக்கு பிறகுதான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே செஞ்சா ஹரா அந்த பெண் அந்நிய பெண் தான் திருமணம் அகது திருமணம் உடைய நிறைவேறும் வரை அந்த பெண் அந்நிய பெண் எந்த வகையிலும் அந்த பெண்ணோடு தொடர்பு கொள்வதற்கு அனுமதி கிடையாது காதல் இப்ப இந்த காதல் மலர வேண்டும் என்றால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன தேவை முதலாவது முதல் தேவை கடைசி வரைக்கும் இந்த காதலோடு அன்போடு வளரும் வாழணும்னு சொன்னா வார்த்தை போர்டு முக்கியமானது ஒரு கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் உரையாடப்படுகின்ற உரையாடல்கள் மிக முக்கியமானது ஒரு மனைவியை பொறுத்தவரை ஒரு பெண்ணை பொறுத்தவரை எப்போதுமே தன் கணவன் தன்னோடு அன்பாக பேச வேண்டும் என்று விரும்புவாள் எப்போதுமே தன் கணவன் தன்னைத்தான் முதல் நேயங்களை வச்சிருக்கணும் நினைப்பார் எந்த பெ கணவன் எங்கிட்ட வந்து பேசக்கூடாது என்ன நடக்கும் நமக்கு எல்லாம் என்ன நடக்கும் விரும்ப மாட்டா ஒரு பெண் இயற்கையாகவே ஒரு பெண் எப்போதுமே கணவன் தன்னுடைய அழகை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புவாள் நம்ம விரும்ப மாட்டோம் நம்ம அழகா இருக்கோன்னு எப்ப பார்த்தாலும் விரும்ப மாட்டோம் எப்போதுமே நீ எனக்கு ஐ லவ் ஐ லவ் யூ சொல்லணும்னு விரும்புவோமா விரும்ப மாட்டோம் ஆனா ஒரு பெண் எப்போதுமே தன் கடவண்ணம் தன்னை நேசிக்கிறேன் நான் உன நேசிக்கிறேன் நான் உன நேசிக்கிறேன் நான் உன நேசிக்கிறேன் பத்து நிமிஷம் முன்னாடி தான் சொல்லியிருப்போம் அரை மணி நேரம் சொல்லலன்னு சொன்னா அடுத்து கேட்பாங்க ஏன் விஷயம் ஏன் இதை சொல்லலன்னு சொல்லி ஒரு பெண் இயற்கையாக அதை விரும்புவாள் ஒரு பெண் இயற்கையாக அதை நேசிப்பாள் ஆனால் அதை வெளிப்படுத்துவதற்கு எம்முடைய ஆண்களில் பலர் தயங்குகிறார்கள் நல்ல வார்த்தைகளை கொண்டு மனைவி இடத்தில் பேசுதல் நல்ல வார்த்தைகளை கொண்டு மனைவியை மகிழ்ச்சி படுத்துதல் அந்த மனைவியுடைய அகலை அழகை பற்றி புகழ்தல் இதுவெல்லாம் நடக்கும் நடக்கதா செய்யும் எப்ப நடக்கும் கல்யாணம் பண்ணி ஒரு வாரத்துல நடக்கும் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் இடத்துல நடக்கும் கல்யாணம் பண்ணி ஆபீஸ்க்கு அப்பதான் போயிருப்பார் ஒரு வாரம் அப்ப போன் வந்துச்சுன்னா அவர் எடுத்துட்டு வெளியே ஓடி வந்து பேசுற பேச்சு இருக்க மூணு மணிக்கு ஆபீஸ் முடிஞ்சாலும் பேசிட்டே இருப்பார் சமைக்கும் போது இவரே பேசிட்டே சமையல் சமையலுக்கு உதவி செய்வார் ஒரு வருஷம் போகும் ரெண்டு வருஷம் போகும் ஆபீஸ்க்கு போவாரு மனைவிட்டு இருந்து கால் வரும் போன் வரும் மதி என்னமா சமைக்கிறது இப்பதான் நான் வந்திருக்கேன் என்ன நோய் நோய்னு கால் பண்ணிட்டு இருக்க வைம்பாங்க இல்ல மாஷா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர இப்ப இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் மனைவியிடத்திலே பேசப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் பாதிக்கும் ஒரு பெண்ணை பெண்ணுடைய தன்மையை முதலிலே புரியணும் ஒரு பெண் அப்பதான் ட்ரெஸ் பண்ணிருப்பாங்க அந்த ட்ரெஸ்ஸை புகழ்ந்தே ஆகணும்னு நினைப்பாங்க புகழலன்னா அவங்க உள்ளம் காயப்படும் தன் எப்போதுமே கணவன் தன்னை வெளிப்படுத்த விரும்புவாள் அழிவ செல்லம் அவளுடைய வாழ்வை கவனியுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹூ அழிவ செல்லம் எமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி அல்லாஹுடைய ரசூல் தங்களுடைய மனைவிமாக இடத்தில் எப்படி பேசினார்கள் என்று கவனியுங்கள் சொல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஆயிஷா রাদিয়াল্লাহு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள் ஆயிஷா நீ எப்போது என் மீது பொறுந்திருக்கிறாய் எப்போ என் மேல் கோபப்படாம இருக்க எப்போ என் மேல் கோபமா இருக்கேன்னு எனக்கு தெரியும் நான் த மனைவிட்ட ஆயிஷா রাদিয়াল্লাহு அங்க சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுக்கு எப்படி தெரியாது நான் எப்படி கோபமா இருக்கேன் நான் எப்போ உங்க மேல் பொறுத்தமா இருக்க அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஆயிஷா நீ என் மீது பொருத்தத்தோடு இருந்தால் நீ சொல்லுவாய் முகம்மதின் இறைவனின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று நீ என் மீது கோபத்தோடு இருந்தால் நீ சொல்லுவாய் இப்ராஹிமின் இறைவனின் மீது சத்தியம் செய்கிறேன் என்று இன்னொரு உறவு பாருங்கள் ஒரு கணவன் மனைவியை புரிந்து வைத்திருக்கக்கூடிய விதம் மனைவி எதை விரும்புகிறாள் எதை கோபத்தோடு நினைக்கிறாள் எதை வெறுப்போடு நினைக்கிறாள் என்பதை ரசூல் சொல்லலாஹ் அணைக புரிந்து வைத்திருந்த விதம்

இப்போ இன்னைக்கு போய் வாட்ஸ்அப்ல இல்லவையும் நீங்க மனைவிக்கு மெசேஜ் அனுப்புங்க அதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அவங்க ராங் நம்பர் நினைச்சிருப்பாங்க இதுவரைக்கும் சொல்லல அதனால பல்லா ஹபுல் ஆலமின் இப்படி ஹலாலாக வாழ்வதற்கு எமக்கு வழிகளை கொடுத்தும் மகிழ்ச்சியை நம்ம வேறங்கோ தேடிட்டு இருக்கோம் மனைவியை நீங்க ராணி மாதிரி வச்சீங்கன்னா நாற்பது வயசு வரைக்கும் நீங்க ராஜா மாதிரி இருப்பீங்க மனைவிய நீங்க ஒரு சாதாரண ஒரு பெண் மாதிரி வச்சீங்கன்னா நீங்க தெருல போற மாதிரி தான் இருப்பீங்க அப்படிதான் நீங்க கவனிச்சா அவங்க கவனிப்பாங்க அதுதான் பெண்ணுடைய இயல்பு அங்க கொடுத்தாலும் திருப்பி கிடைக்கும் ஒரு பெண் நீங்க கொடுங்க நான் தர்றேன் சொல்லுவாங்க ஹலாலான முறையில் அப்படி அப்படித்தான் ஒரு பெண் விரும்புவாள் அப்படித்தான் ஒரு பெண் ஆசைப்படுவாள் காதல் முதலாவது அந்த உறவில் அமைந்தால் அந்த உறவு மகிழ்ச்சியாக இருக்கும்